அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கம் இறை நம்பிக்கை என்கிற அஸ்திவாரத்தின் மீது நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். ஏக இறை கோட்பாடு என்பதுதான் உலகத்திலே தோன்றிய எல்லா இறை தூதர்களும் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த மிக முக்கியமான செய்தி. எல்லா நபிமார்களின் போதனைகளை பற்றியும் திருமறை குர்ஆனில் சொல்லுகிற பொழுது அவர்கள் தங்கள் சமுதாயத்தை அழைத்து, நீங்கள் அல்லாஹுவை மட்டுமே வணங்குங்கள், அவனையன்றி உங்களுக்கு வேறு எந்த கடவுளும் இல்லை. இந்த செய்தியை தான் ஒவ்வொரு நபிமார்களும் தன்னுடைய சமூகத்துக்கு சொன்னதாக குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அல்லாஹுவை வணங்குங்கள் என்று புதிதாக இறைவனை அறிமுகப்படுத்தவில்லை தன்னுடைய சமூகத்திற்கு. ஏற்கனவே அல்லாஹுவை பற்றி அறிந்த, அல்லாஹுவை புரிந்து வைத்திருந்த சமூகத்திற்கு அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும் என்கிற லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கோட்பாட்டைத்தான் நபி அவர்கள் தன் சமூகத்திற்கு போதித்தார்கள். நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்பே அவர்களின் பெற்றோர்களுக்கே அப்துல்லா என்று பெயரிடப்பட்டதையெல்லாம் நாம் அறிவோம். அல்லாஹுவின் அடிமை அப்படின்னா அந்த சமுதாயம் அல்லாஹ்வை அறிஞ்சு வச்சிருந்தாங்க, அல்லாஹ் தான் எல்லாவற்றுக்கும் பெரிய கடவுள் இறைவன் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சிருந்தாங்க என்றெல்லாம் நாம் விளங்க முடியுது. இந்த மாதிரி ஏகத்துவ கோட்பாடு, ஏக இறை கோட்பாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இஸ்லாம் அதைத்தான் ஆழமாக போதிக்கிறது. திருமறை குர்ஆனை நாம் எடுத்து படித்து பார்த்தோம்னா அதில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா செய்திகளுமே இந்த ஏகத்துவத்தை வலுப்படுத்துவதை அடிப்படையில் தான். இந்த ஏகத்துவத்தை நிலைபெறச் செய்து அதன் அஸ்திவாரத்தின் மீது தான் இஸ்லாம் என்கிற கட்டிடமே நிறுவப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் என்பது வெளிப்புறமான செயல்கள் என்று சொன்னால், நாம் சொல்லுகிற இந்த இறை நம்பிக்கை என்பது அகப்புறமான சிந்தனை. உள்ளத்திலே எழுகிற சிந்தனை சரியான இறை சிந்தனையின் மீதுதான் இஸ்லாம் என்கிற வாழ்வியல் கோட்பாடு நிலை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதை புரிய வைக்கிறதுக்கு எக்கச்சக்கமான உதாரணங்கள், வாதங்கள், பிரதிவாதங்கள் திருக்குர்ஆன் நெடுகிலேயும். ஒரு வசனம், ரெண்டு வசனம், 10 வசனம், 20 வசனம்னு இல்லை, ஆயிரக்கணக்கான வசனங்கள்ல மீண்டும் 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 இதை பற்றி அல்லாஹ் பேசுறான். மற்ற எல்லா விஷயங்களும் இதுக்கு பின்னாடி தான். வேற எதை பற்றி எது எவ்வளவு முக்கியமானது நம்ம சொன்னாலும் சரிதான். பெற்றோர்களை பேணுவது, அண்டை வீட்டாரோடு உறவு பாராட்டுவது, அரசியலை சரியாக செய்வது, ஏழை எளிய மக்களுக்கு உதவுவது, எல்லாமே இதுக்கு பின்னாடி தான். எல்லாமே இந்த அஸ்திவாரத்தின் மீது தான். இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் தான் நம்மை படைத்தான், அவனே நம்மை கண்காணிக்கிறான், அவன்பாலே நாம் ஒரு நாள் மீட்டப்படுவோம், அவனே நமக்கு வாழ்வளித்துக் கொண்டிருக்கிறான், அவனே நமது இன்ப துன்பங்களை தீர்மானித்திருக்கிறான் என்கிற அந்த இறை கோட்பாட்டை மையமாக வைத்துத்தான் அதற்கு மேலே தான் மற்ற எல்லா செயல்களையும். அதை நம்பி இருக்கிற நீ உன்னுடைய பெற்றோருக்கு நோவினை செய்யாத, அதை நம்புகிற நீ உன் அண்டை வீட்டாருக்கு நோவினை செய்யாத, அதை நம்புகிற நீ பிறரை ஏமாற்றாத, அதை நம்புகிற நீ பிறருக்கு மோசடி பண்ணாத, அதை நம்புகிற நீ அடுத்தவருக்கு இடையூறு செய்யாத, அதை நம்புகிற நீ அடுத்தவருக்கு கேடு செய்யாத, இப்படியாகவெல்லாம் அந்த நம்பிக்கையை மையமாக வச்சு தான் மற்ற எல்லாமே போதிக்கப்படுகிறது. ஹதீஸ்களில் கூட நீங்க நிறைய ஹதீஸ்களில் பார்க்கலாம், மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். நிறைய நல்ல போதனைகளை சொல்லும் பொழுதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வார்த்தையை சொல்லுவாங்கன்னா, யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறாரோ அவர் அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு மற்ற நற்போதனைகளை போல சொல்லுவாங்க. அவர் தன் உறவினர்களை பேணட்டும், அவர் அண்டை வீட்டாருக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கட்டும், அவர் தன் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்கட்டும், அவர் வட்டியிலிருந்து விலகட்டும், அவர் தன்னுடைய விருந்தினர்களை கண்ணியப்படுத்தட்டும். யாருன்னு கேட்டா மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறாரோ. அவ இந்த அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை வந்து திரும்ப திரும்ப பேசப்படுதுன்னா அவ்வளவு சாதாரணமானது இல்லை. ஏன் நாம இதை நாமும் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கணும்? ஏன்னு கேட்டால் நம்முடைய பலவீனம் அல்லாஹ்வுக்கு தெரியும், நம்முடைய இயலாமை அல்லாஹ்வுக்கு தெரியும், நம்முடைய மறதி அல்லாஹ்வுக்கு தெரியும். நாம தெரிஞ்ச மாதிரி நினைச்சுக்கிட்டே பல விஷயங்களை தெரியாம இருப்போம், அல்லது தெரிஞ்ச பல விஷயங்களையே அறியாமையில கோட்டை விட்டுக்கிட்டு இருப்போம், செயல்படுத்தாம இருப்போம். அதனால தான் மீண்டும் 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 அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அதை நினைவுபடுத்துகிறான், நினைவுபடுத்த வேண்டும் என்பதை அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அந்த வகையில் திருமறை குர்ஆன் ஒரு இடத்துல சூரத்துல் ஹிஜ்ருங்கிற அத்தியாயத்தில், நிறைய இடங்கள்ல இருந்தாலும் சூரத்துல் ஹிஜ்ர் என்கிற அத்தியாயத்தில் 15வது அத்தியாயத்தில் இறைவனை ஏற்போரையும் இறைவனை மறுப்போரை பற்றியும் ஒரு செய்தியை சில வசனங்களுக்கு அல்லாஹ் பேசுறான். இறைவனை மறுக்கிறவர்கள் ஏன் மறுக்கிறார்கள், இறைவனை நம்புகிறவர்கள் எப்படி நம்புகிறார்கள், இறைவனை மறுக்கிறவர்கள் ஏன் மறுக்கிறார்கள், இறைவனை நம்புகிறவர்கள் எப்படி நம்புகிறார்கள், இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒரு 2-3 வசனங்கள்ல ரொம்ப அழகாக அதனுடைய அடிப்படையை தொட்டு நமக்கு அல்லாஹ் பாடம் நடத்துகிறான். அதில் அல்லாஹ் சொல்றான், வமா யஅதீஹிம் ரசூலின் இல்லா கானூ பிஹி யஸ்தஹஸியூன். நபியே, உங்களுக்கு முன்னாடி நம்ம எத்தனையோ இறை தூதர்களை அனுப்பி இருக்கிறோம். இந்த உலக மாந்தர்களுக்கு தூதர்கள் அனுப்பப்பட்ட பொழுதெல்லாம் அந்த தூதர்களை அந்தந்த சமுதாய மக்கள் கேலி செய்யாமல் இருந்ததே இல்லை. எல்லா தூதர்களையும் எல்லா சமுதாயமும் கேலி பண்ணியிருக்கு. எந்த சமுதாயமும் எந்த தூதரும் விதிவிலக்கு கிடையாது. சுலைமான் நபியா இருந்தாலும் சரிதான், தாவூது நபியா இருந்தாலும் சரிதான், அவங்கள பெரிய மன்னர்கள் தான். அவங்க பெரிய தேசத்தையே கட்டி ஆண்ட மன்னராக இருந்தாலும் அவர்களும் கேலி செய்யப்பட்டார்கள். வமா யஅதீஹிம் ரசூலின் இல்லா கானூ பிஹி யஸ்தஹஸியூன். அவர்களுக்கு அனுப்பப்பட்ட எந்த இறை தூதரும் கேலி செய்யப்படாமல் இருந்ததே இல்லை. எல்லாரும் கேலி பண்ணியிருக்கான், கிண்டல் பண்ணியிருக்கிறான். அவங்க சொல்லக்கூடிய போதனைகளை எல்லாம் இதெல்லாம் ஒரு போதனை, செத்த பிறகு ஒருத்தன் உசுரோடு எந்திப்பானா, எலும்பாகி மண்ணாகி ஒண்ணுமே இல்லாம ஆனதுக்கு பிறகு அதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டுங்கிறாரு, இதையெல்லாம் எப்படிப்பா நம்புறது? இப்படியாக கேலி செய்யப்படாத எந்த இறை தூதருமே இல்லை. கதாலிக்க நஸ்லுகுஹு ஃபீ குலூபில் முஜ்ரிமீன். இப்படித்தான் பாவிகளுடைய உள்ளத்திலே நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். பாவம் செய்கிற, பாவத்திலே ஊறி போகிற ஒருவனுடைய உள்ள இப்படித்தான் பேசும். சொல்லிட்டு அடுத்து சொல்றான், கதாலிக்க நஸ்லுகுஹு ஃபீ குலூபில் முஜ்ரிமீன் லா யூமினூன பிஹி வகத் ஹலத்து சுன்னத்துல் அவ்வலின்.
ஒருபோதும் இவர்கள் இறை நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள், நம்பவே மாட்டார்கள். இதுக்கு முன்னாடி இருந்த பல சமுதாயம் அதற்கு ஒரு பெரிய உதாரணம். அல்லாஹ்வே சொல்றான், இதுக்கு முன்னாடி இருந்த பல சமுதாயம் பெரிய உதாரணம். லா யூமினூன பி, அவர்கள் நம்பவே மாட்டார்கள். எந்த அளவுக்கு நம்ப மாட்டாங்க? வலவ் ஃபதஹ்னா அலைஹிம் பாபம் மினஸ் ஸமாய், நாம் வானத்திலே அவர்களுக்கு ஒரு வாசலை திறந்து கொடுத்து, ஃபதல்லு ஃபிஹி அர்ஜுன், அந்த வாசல் வழியாக அவர்கள் மேலே ஏறி செல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அல்லாஹ் சொல்றான், ஒரு உவமையாக நமக்கு அல்லாஹ் புரிய வைக்கிறான். வலவ் ஃபதஹ்னா அலைஹிம் பாபம் மினஸ் ஸமா, வானத்துல ஒரு வாசலை திறந்து கொடுத்தாச்சு. ஃபதல்லு ஃபிஹி அர்ஜுன், அதுல மேலே ஏறி போறதுக்கு என்ன வழி உண்டு அந்த வெளியும் செஞ்சு கொடுத்து அந்த மேலே ஏறியும் செல்கிறார்கள். அப்படி சென்றால் அதை செல்லுகிறவர்கள், அந்த நிலையிலே செல்லுகிற மனிதனுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? அதுக்கு பிறகு இறைவனை மறுப்பதற்கு எந்த நியாயமும் இருக்காது. ஏன்னா பூமியில அவன் எதையும் பூமியில அவன் பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரியான வாழ்க்கை இல்லை. அதுக்கு அது நேர் எதிர்மறை, சம்பந்தமே இல்லாத வானம்னு சொல்லப்படுது. வானத்துக்கு மேல இறைவன் இருக்கிறான், அரிசி இருக்குது, மலக்குகள் இருக்கிறாங்க, பள்ளிகள் இருக்குது, அது இருக்கு, இது இருக்கு என்று சொல்லப்படுவதையெல்லாம் கண்ணுக்கு கண்ணாக பார்க்கிற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கிறான். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது மனிதன் என்ன செய்ய வேண்டும்? கண்ணுக்கு முன்னாடி ஒன்று வந்துவிட்டது என்று சொன்னால் அதுவரைக்கும் மறுத்த ஒன்றை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா? தமிழகத்திலே கூட நீங்கள் பார்க்கலாம், பெரியாருடைய பிரச்சாரத்தின் பொழுது அவரிடத்திலே கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு அவர் சொன்ன ஒரு சுவாரஸ்யமான பதில் ஒன்று உண்டு. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று தன்னுடைய வாழ்நாளில் அதிகமான கூட்டங்களில் பேசி மக்களுக்கு உபதேசித்துக் கொண்டே இருந்த பெரியார் ஒரு கட்டத்திலே ஒருவர் அவரிடத்திலே கேட்கிறார், இல்லை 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 என்று இவ்வளவு அழுத்தமாக சொல்லுகிறீர்கள், ஒருவேளை கடவுள் உங்களுக்கு முன்னால் வந்தால் என்ன செய்வீர்கள்? முன்னாடி வந்து இல்லை இல்லைங்கிற அவர் இருந்து முன்னாடி வந்துட்டார், என்ன பண்ணுவிய? உடனே அவர் அதுக்கு பதில் சொல்றாரு, அப்படின்னா கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிருவேன் நான். இல்லப்பா நான் பார்க்கல, எனக்கு தெரியல, என் அறிவுக்கு எட்டல, நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஒருவேளை வந்தா கண்ணுக்கு முன்னாடி கடவுளை கண்ணுட்டேன்னா வேற என்ன பண்றது? கடவுளே அப்படின்னு கும்பிட்டுருவேன், காலில் விழுந்துருவேன், ஏத்துக்குவேன், கடவுளை நம்பிடுவேன் அப்படின்னார். இது அவருடைய பார்வையிலே அவருடைய தோரணையிலே அவர் சொன்ன பதிலாக இருந்தாலும் கூட அதற்குள்ளே ஒரு அறிவு இருக்கிறது. என்ன அறிவு இருக்கிறது? எவ்வளவுதான் ஒரு விஷயத்தை மறுத்தாலும் மறுக்கவே முடியாத ஆதாரத்தையும் சான்றுகளையும் காட்டியதற்கு பிறகு ஒரு மனிதன் மௌனமாக வேண்டுமா இல்லையா? தான் மறுத்ததை ஏற்க வேண்டுமா இல்லையா? ஒரு கடையில் நீ திருடிட்டேன்னு பிடிக்கிறாங்க, நான் திருடவே இல்லைங்கிறான். ஏன்னா திருடின பொருளை தூக்கி என்கிட்ட ஓரம் கட்டிட்டு என்னை செக் பண்ணி பாரு, என் பைய பாரு, என் உடம்புல தேடி பாரு, என்னுடைய ஆடைகளை களைந்து பாரு, என்கிட்ட அந்த பொருள் இல்லவே இல்லை, நான் திருடவே இல்லை அப்படின்னு மல்லுக்கு நிக்கிறான். இப்ப அவனுக்கு முன்னாடி சிசிடிவி கேமரால இருந்த ஃபுட்டேஜ் எடுத்து போட்டு, இந்த பாரு 8 மணி 7 நிமிஷத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கு, 8வது நிமிஷத்துல இந்த ரேக்கு பக்கத்துல வந்திருக்க, 9வது நிமிஷத்துல உள்ள தூக்கி வச்சிருக்க, 10வது நிமிஷம் நீ ஆளை கண்டவன தூக்கி அந்த பக்கம் போட்டிருக்க அப்படின்னு கண்ணுக்கு முன்னாடி சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை தூக்கி காட்டினதுக்கு பிறகு அது நான் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரன் எவனா சொல்லுவானா? அப்படி சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எப்படி கடைந்தெடுத்த அயோக்கியனாக இருந்தால் முடியும்? யோசிக்கங்க. அவனை, அவன் படத்தை, அவனுடைய வீடியோவை, அவன் வந்ததை அவனுக்கு முன்னாடி எடுத்து காட்டினதுக்கு பிறகு அதுக்கு இது நான் இல்லப்பா, இது மார்பிங் அப்படின்னாம்னா அப்ப எவ்வளவு பெரிய தைரியம் அவனுக்கு வேணும், எவ்வளவு பெரிய அசாத்திய துணிவு அவனுக்கு இருக்கணும். ஆகப்பெரிய மரமண்டையோ, ஆகப்பெரிய அயோக்கியனோ, ஆகப்பெரிய துரோகியோ எப்படி இருந்தாலும் உண்மையை ஏத்துக்க கூடாது அப்படிங்கிற மனநிலையில எவன் இருக்கானோ அவனை தவிர வேற யாராலும் இப்படி சொல்லவே முடியாது. இந்த மாதிரியான ஒரு வாதத்தை மறுக்கவே முடியாத இடத்திலே மறுக்கக்கூடியவனாக சில பேர் இருக்கிறான். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வானத்திலே ஏறி செல்வதற்கு வானத்தின் வாசலை திறந்து கொடுத்து விட்டோம். அந்த வாசல்ல அவன் ஏறி போறான். போனதுக்கு பிறகு பாத்தியா படைத்த இறைவனுடைய ஆற்றலை பாத்தியா, நீ உலகத்துல பார்க்காத ஒரு பெரிய அதிசயத்தை இறைவன் நிகழ்த்தி இருக்கிறான் பாத்தியா, இந்த இறைவனையா நீ மறுக்கிறாய், இந்த ஆட்சியா நீ மறுக்கிறாய், இந்த அரிசியா நீ மறுக்கிறாய், இந்த வானவர்களையா நீ மறுக்கிறாய் என்று கண்ணுக்கு கண்ணாக கண்டதற்கு பிறகு நீ எப்படி மறுக்கிறாய் என்று கேள்வி கேட்கிற பொழுது மறுக்கவில்லை, நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று நியாயமான அறிவுடையவன் ஏற்க வேண்டும். ஆனா அப்பவன் என்ன சொல்லுவானா, லகாலு இன்னமா சுக்கிரத் அபுசாருனா பல் நஹ்னு கௌமும் மஸ்ஹூரூன். எங்களுடைய பார்வை மயக்கப்பட்டு விட்டு என்னன்னே தெரியலையப்பா, ஒரு மாதிரியா இருக்க, கண்ணுக்கு முன்னாடி தெரியும், ஏத்துக்க என்னன்னே தெரியல, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருண்டு போன மாதிரி இருக்கு. சுக்கிரத் அபுசாருனா பல் நஹ்னு கௌமும் மஸ்ஹூரூன். எவனோ எங்களுக்கு சூனியம் வச்சுட்டான் போல இருக்கு, யாரோ எங்களுக்கு நாங்கள் சூனியம் வைக்கப்பட்ட கூட்டமாக ஆகிவிட்டோம் என்று சொல்லுவார்கள். இவ்வளவு பெரிய அத்தாட்சியை, மறுக்கவே முடியாத சான்றை அவர்களே அனுபவித்து பார்க்கிற வாய்ப்பை கொடுத்ததற்கு பிறகும் இவர்கள் என்ன சொல்வார்கள்? இல்லை என்று சொல்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதன் வழியா அதுக்கு அடுத்து மூமின்கள் எப்படி நம்புறாங்க, மறுக்கிறவன் எப்படி மறுக்கிறான்? கண்ணுக்கு முன்னாடி ஏத்துக்கவே முடியாது. அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டுல எவன் ஈமான் கொள்ள மாட்டானோ அவன்ட்டு நீ என்னத்தை சொன்னாலும், எப்படிப்பட்ட வாதத்தை சொன்னாலும், என்ன அதிசயத்தை நிகழ்த்தினாலும், என்ன அற்புதத்தை காட்டினாலும் எடுபடவே படாது. அதனால தான் அற்புதங்கள் கேட்கிற பொழுதெல்லாம் அல்லாஹ் ஒரு பதிலை சொல்லுவான். எல்லா சமுதாயமும் எங்களுக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்து, நீ சொல்ற மாதிரி வானத்தை இடிஞ்சு எங்க தலையில விழ வை, நீ சொல்ற மாதிரி பூமிக்குள்ள எங்களை சொறி வாங்க வை, நீ சொல்ற மாதிரி எனக்கு அதை நடத்து இதை நடத்து அப்படின்னு அற்புதங்களை கேட்கிற பொழுது அல்லாஹ் ஒரு பதிலை சொல்லுவான். நீங்கள் கேட்பது கொடுக்கப்பட்டால் காரியம் முடிக்கப்பட்டு விடும். குதியலாம். நீ கேட்கிற கொடுக்க மாட்டேங்கிற, நான் ஏன் தெரியுமா கொடுக்கல? கேட்டதை கொடுத்த பிறகு நீ இப்படி தான் சொல்ல போற, நீ வேற என்னமோ சொல்லுவ, இது ஏதோ கட்டுக்கதை மாதிரி இருக்குதே, இது ஏதோ பக்கத்தூர்ல இருந்து கேட்டுட்டு வந்து கதை மாதிரி இருக்குதே, அல்லது சூனியக்காரர் மாதிரி அப்படின்னு சொல்ல போற. அப்போ நீ கேட்டதை கொடுத்து அதுக்கு பிறகு வம்படியா மறுத்தா அதுக்கு பிறகு நான் சும்மா உட்கார்ந்துக்கிட்டு இருக்க மாட்டேன், குந்தையல் அமரு உள்ள எல்லாத்தையும் அழிச்சிருவேன். நீ அழிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் நீ கேட்டதை நான் கொடுக்காம இருக்கிறேன். இல்லாட்டி நான் கொடுத்த பிறகு நீ மறுப்ப, நீ மறுத்த பிறகு எனக்கு கோபம் அதிகமாகும், ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவேன், பார்த்துக்க ஜாக்கிரதை.
இங்கே அல்லாஹ் ஒரு செய்தி அழுத்தமாக பதிய வைக்கிறான். கண்களுக்கு முன்னால் கிடைக்கிற சான்றுகளை, ஆதாரங்களை கண்களை திறந்து நியாயமான நடுநிலை பார்வையோடு தான் ஏற்கனவே எடுத்து வைத்திருந்த முடிவுகளை எல்லாம் ஓரம் கட்டி வைத்து கண்ணுக்கு முன்னால் கிடைக்கிற ஆதாரங்களை யார் பரிசீலிக்கிறார்களோ அவர்கள் அதை ஏற்பார்கள். யார் ஏற்கனவே எடுத்த முடிவை நியாயப்படுத்துவதில் இருக்கிறார்களோ அவர்கள் அதை மறுப்பார்கள். மறுக்கிறத ஏன் மறுக்கிறான்? ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டேன், அதெல்லாம் நம்ப கூடாதுப்பா, இதெல்லாம் பொய் அப்படின்னு நான் 10 நாள் பேசிட்டேன், 10 வருஷம் பேசிட்டேன், அதனால இன்னும் 50 வருஷம் ஆனாலும் சரிதான், 1000 சான்றுகள் இருந்தாலும் சரிதான், லட்ச ஆதாரங்கள் கிடைச்சாலும் சரிதான், நான் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருப்பேன், இல்ல இல்ல இல்லைன்னுகிட்டே இருப்பேன். கண்களுக்கு முன்னால் சில மார்க்க அறிஞர்களை கூட நம்ம இப்படி பார்க்கிறோம். சில செய்திகளை தவறாக சொல்லிவிட்டு சொன்னதற்கு பிறகு அதிலே பிடிவாதம், ஆதாரங்கள் காட்டி, குர்ஆனை காட்டி, நபிமொழியை காட்டி, எல்லாம் காட்ட, அதெல்லாம் இல்லை, எங்க அஜர்த்து இப்படிதான் சொன்னார், நாங்க காலகாலமா இப்படிதான் செஞ்சோம். நீ என்ன காலகாலமா செஞ்சாலும் ஆதாரம் இருக்கா, சான்று இருக்கா, சான்று எதிரால இருக்குது, உடனே ஏத்துக்கணும், நியாயம் உள்ளவன். ஆனா ஏத்துக்க மறுக்கிறாங்க. அதே மாதிரி அவன் மறுக்கிறான். மறுப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவன் ஏற்கனவே எடுத்து வைத்த முன்முடிவு காரணம். கண்ணுக்கு முன்னால் இருக்கிற செய்திகளை கண் திறந்து பார்ப்பதில்லை. அறிவு கண் கொண்டு திறந்து என்ன உண்மையா பொய்யா பாப்பம்பா கேப்பம்பா அப்படின்னு காது கொடுக்கறது இல்ல, கண்ணை திறந்து பார்க்கறது இல்ல. அதனால் அவன் அந்த உண்மையை ஏற்க முடிவதில்லை. யார் கண் திறந்து பார்க்கிறார்களோ அவர்களுக்கு பெரும் பெரும் சான்றுகள் தேவையில்லை, அற்பத்திலும் அற்பங்கள் போதுமானது. அடுத்து சொல்றான், மூமின்கள் எப்படி நம்புறான் தெரியுமா? அவனுக்கு அற்பம் மிகச் சாதாரண, அதையும் அப்படியே கவனமா பார்க்கிறான், அதை நல்லா சிந்திக்கிறான். ஆகா, இது உள்ளுக்குள்ள இவ்வளவு பெரிய மெசேஜ் இருக்கிற, உலகமே எது சாதாரணம் என்கிறதோ, ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கிறதோ, அதிசயம் இல்லைங்கிறதோ, அற்புதம் இல்லைன்னு சொல்லுதோ, அந்த விஷயத்தில் கூட இத்தனை பெரிய தத்துவம் இதற்குள்ளே புதைந்து கிடக்கிறது என்ற ஆர்வத்தோடு ஆசையோடு அதை அள்ளி அணைத்துக் கொள்வான். யார்? கண் திறந்து பார்க்கிற ஒரு மூமின். மூமினுக்கும் காவிற்கும் உள்ள வேறுபாடு தான். ஏற்கனவே முன்முடிவு எடுத்து வச்சு எல்லாத்தையும் பார்த்தா ஒரு வகையிலே காவிர்களை போல நாம் இருக்கிறோம் என்ற அர்த்தம். ஏற்கனவே என்ன முடிவு எடுத்திருந்தாலும் சரிதான், இப்ப என்ன கண்ணுக்கு முன்னாடி ஸ்டேட்டஸ் என்ன அதை பார்ப்பேன், சரியா தப்பா ஆராய்ச்சி பண்ணுவேன், அதற்கேற்ப முடிவெடுப்பேன் அப்படின்னு நீ நடந்து கொண்டா நீ ஒரு நல்ல மூமின். கண்ணை திறங்க, அல்லாஹ் அடுத்து பட்டியல் போடுறான் மூமின்களை பற்றி. அவ அடுத்த வசனத்துல சொல்லும்போது அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றான். வல்ல வசமாக நாம் இந்த வானத்தை உயர்த்தி இருக்கிறோம். வ ஹஃபிழ்னாஹா மின் குல்லி ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தான்களிடமிருந்து வானத்தை நாம் பாதுகாத்திருக்கிறோம்.
ஃபஅத்பஅஹு வல் அர்ல மதத்னாஹா, இந்த பூமியை நாம் விரித்திருக்கிறோம். பூமியை விரிச்சு வச்சிருக்கோம், வானத்தை விசாலமாக்கி இருக்கோம். பூமியை விரிச்சிருக்கிறோம்ன்றதை பார்த்த உடனே பூமி விரிச்சிருக்குங்கிறது ஒரு பெரிய செய்தியா? நம்ம எல்லாரும் பிறந்ததுல இருந்து, பிறக்கிறதுக்கு முன்னாடியே இது இப்படித்தான் இருக்கு, பிறந்த நிமிஷத்துல இருந்து இப்படித்தான் இருக்கு. பூமி ஒரு விரிப்பை போல, ஒரு தட்டையை போல பயன்படுத்துகிற ஒரு தரையை போன்ற, மேல போய் படம் எடுத்து பார்த்தா இது விரிப்பு இல்லை, இது உருண்டை, இது ஒரு பந்து மாதிரி இருக்கு. ஆனா இந்த பந்தை நீ பயன்படுத்துறதுக்கு வசதியா விரிப்பு மாதிரி விரிச்சு வச்சிருக்கேன். அது இவ்வளவு வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் ஒரு பாயில ஒரு மனுஷன் எப்படி சாதாரணமா சாகவாசமா ஒரு தரையில நிம்மதியா இருப்பானோ அது மாதிரி இந்த பூமியில உட்கார்ந்து இருக்கிற. இது ஒரு பெரிய செய்தியா, பெரிய ஆதாரமா? குர்ஆன்ல எடுத்து பாருங்க, இதை மட்டுமே பல இடத்துல பேசுறான். அல்லாஹ் இருக்கிறான், இறைவன் ஒருவன், அவன் தான் எல்லாவற்றையும் படைத்தான் என்பதை சொல்லுகிற, திரும்ப திரும்ப சொல்லுகிற பல இடங்களிலே பூமியை விரிச்சு வச்சிருக்கான் பார், பூமியை விரிச்சு வச்சிருக்கான் பார். மூசா நபி ஃபிரௌனிடத்தில் போய் பேசுகிறார்கள், இறைவனை ஏற்றுக்கொள் என்று. ஏற்க மறுக்கிறான். உங்க இறைவன் யார்? ஃபிரௌன் கேட்கிறான். வமா ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் என்கிறாயே, ரப்புல் ஆலமீன் என்றால் என்ன? மூசா நபி பதிலளிக்கிறார்கள், ரப்பு சமாவாத்தி வல் அர்ல், வானங்களுக்கும் பூமிக்கும், வமா பைனஹுமா, அவ்விரண்டிற்கும் இடைப்பட்டவற்றிற்கும் அவனே இறைவன், அவன் தான் என் ரப்பு. ரப்புல் மஷாரிகி வல் மகாரிபு, கிழக்கு திசைகளுக்கும் மேற்கு திசைகளுக்கும் அவனே இறைவன், அவன் தான் என்னுடைய ரப்பு. சொல்லிட்டே வரும் பொழுது அல்லதி ஜாலலக்குமுல் அர்த மஹ்தன், இந்த பூமியை விரிப்பாக ஆக்கி இருக்கிறானே அவன் தான் என் இறைவன். இது ஒரு பெரிய பெருசா என்னப்பா இருக்கு? பூமி இருக்கு, சாதாரணமா இருக்கு, வீடு கட்டுறோம், குழியை தோன்றோம், சாக்கடை வைக்கிறோம், எல்லாமே பயன்படுத்துறோம், எல்லாம் ரொம்ப சாதாரணமான, மிகச் சாதாரணமான ஒன்று. பூமி ஒரு தரையை போல, ஒரு விரிப்பை போல இருக்கிறது. இந்த விரிப்பை போல இருக்கிறது என்கிற செய்தி அறிவுடைய மக்களுக்கு அவர்களின் அறிவு கண்களை திறக்கிறது. எத்தனை பெரிய ஆச்சரியம்! ஒரு உருண்டை வடிவத்திலான ஒரு கோளத்தை 1000 கிலோமீட்டர் வேகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற ஒரு பூமி பந்தை, அதனுடைய உணர்ச்சிகள், அதனுடைய அதை பற்றி எந்த செய்தியும் தெரியாமலே இயல்பாக பயன்படுத்துகிற ஒரு விரிப்பை போல இதை படைத்திருக்கிற இறைவன் மகா வல்லவன், மகா தூயவன் என்று அதை சிந்தித்தாலே அவன் தெரிந்து கொள்கிறான். பெருசா பெருசா ஆதாரத்தை சிந்திக்கிற கண்ணுக்கு முன்னாடி ரொம்ப சாதாரண ஒண்ணு சிந்திச்சு பாரு, ஏப்பா வாழ்க்கை நாஃபிஹா ரவாசிய, ஆங்காங்கே முளைகளை நட்டி வைத்திருக்கிறோமே, அதை பார்க்கிறான். மலைகளை பார்க்கிறான். மலையை பார்த்த உடனே மழை பெரிய ஆச்சரியமா? மலையை நம்ம பார்க்காத ஒண்ணா, நடக்காத ஒண்ணா, பூமியில யாருமே கேள்விப்படல. ரகசியமா தேடி போய் 7 கடல் தாண்டி ஒரு தீவுக்குள்ள பூமிக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்த ஒரு இடத்துல போய் 10 கிலோமீட்டர் கீழே தோண்டி மலையை கண்டுபிடிச்சிட்டு சொல்றதுக்கு ஊருக்கு ஊரு மலை இருக்கு, தெருவுக்கு தெரு மலை இருக்கு, ஏரியாவுக்கு ஏரியா மலை இருக்கு.
இந்த மலையை பார்த்தா ஏ அப்பா என்ன மலை, எப்படி இருக்கு, இது எப்படி வச்சிருக்கான் பாரு, இதுல எவ்வளவு பெரிய செட்டப் இருக்கு பாரு. இந்த மலையை பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய நினைப்பு. ஏன்னா கண்ணை திறந்து பார்க்கிறான், மலையின் பிரம்மாண்டம், அது எப்படி படைக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு ஆழத்திற்கு சென்றிருக்கிறது. அதை பார்க்கிற மனிதனுக்கு பேர் ஆச்சரியம், பேர் அதிசயம், பேர் அற்புதம் அந்த மலைகளுக்குள்ளே ஒளிந்து கிடக்கிறது. நீங்க வானத்துக்கும் மலைக்கும் பூமிக்கும் அதுக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. மிகச் சாதாரணமா வந்துகிட்டே இருக்கிறீங்க, டக்குன்னு கண்ணுல ஒரு தூசி விழுது. தூசி விழுந்த உடனே கண்ணுல இருந்து தண்ணி வருது. பெரிய ஆச்சரியமா? யாருக்குமே வராதுப்பா. உலகத்துல தூசி விழுந்த உடனே என் கண்ணுல தண்ணி வந்துருச்சு. அப்படியா? எந்த விலங்குக்காக தண்ணி அப்படியா கேட்க போறோம்? தூசி விழுந்தா கண்ணுல தண்ணி, இது சாதாரணம், சாதாரணம் தானே. எதை சாதாரணம் என்கிறீர்களோ மூமின்களுக்கு, நம்பிக்கையாளர்களுக்கு, இல்லை இல்லை, கண்களை திறந்து பார்க்கிற அறிவுடைய மக்களுக்கு கண்ணில் தூசி விழுந்து கண்ணீர் வந்தால் பேர் ஆச்சரியம். எப்படி படைத்திருக்கிறான்! என் கண்ணுக்குள்ளே என் கண்ணை கெடுக்கின்ற ஒரு பொருள் போன உடனே உடனே கண்ணை சுத்தப்படுத்துறதுக்காக வேண்டி உள்ள இருந்து ஒரு லிக்விட் அனுப்புனானே, அந்த லிக்விடு வித்தியாசமான லிக்விடு, கண்ணீர் தான், உப்பு சுவைதான். ஆனால் அழுகிற பொழுது வருகிற கண்ணீரும், சிரிக்கிற பொழுது வருகிற கண்ணீரும், தூசிப்பட்ட பிறகு வருகிற கண்ணீரும், எல்லா கண்ணீருக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கிறது. அது கிளீன் பண்றதுக்காக வேண்டி கிளீனிங் லிக்விடும் சேர்ந்து வருது. லைசாலு, ஹார்பிக்கு. அழுகும் போது கிளீனிங் செக்ஷன் இல்லை அங்க. அங்க குப்பை அள்ளுற வேலை கிடையாது. இங்க குப்பை அள்ளுறதுக்காக வேண்டி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லிக்விடை சேர்த்து, தண்ணி தான், உப்பு தான், ஆனா அந்த உப்புனுடைய அடர்த்தி வேற, அதுல இருக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன் வேற. ஏப்பா, ஒரு தூசி பட்டவுடனே டக்குன்னு கண்ணு எப்படி தன்னைத்தானே சுத்தப்படுத்துகிறது. அறிவுடைய மக்களுக்கு இப்படி கண்ணிலே தூசி விழுந்து கண்ணீர் வருகிற பொழுது அதுவே இறைவன் இருக்கிறான் என்பதை அறிவதற்கான சான்றாக இருக்கும். இப்படித்தான் அல்லாஹ் அந்த வசனத்திலே பாடம் நடத்துகிறான். முன்முடிவு எடுத்துவிட்டு எதையும் அணுகாதீர்கள். எதை பார்ப்பதாக இருந்தாலும் திறந்த மனதோடு முன்முடிவுகளை ஓரம் கட்டி வைத்துவிட்டு இது சரியா இது தவறா என்கிற கோணத்திலே நீங்கள் சிந்திக்க ஆரம்பித்தால் உலகை படைத்த இறைவனை, அவனது ஆற்றலை, அவனது திறமையை, அவனது வல்லமையை, அவனால் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை, அவன் நம்மை கண்காணிக்கிறான் என்பதை, மீண்டும் ஒரு நாள் நம்மை எழுப்புவான் என்கிற எல்லா விஷயங்களையும் கண் திறந்து பார்த்தாலே நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அப்படி அறிந்து கொள்கிற நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.